விளையாடும் வீச்சருவா.
உனக்கு இரும்பு புடியருவா, இரும்பு புடியருவா, பொல்லாத பாண்டி உனக்கு இணையாலும் வீச்சருவா.
டேய் வாராண்ட பாண்டி பிறந்ததுதான் மேநாடு பாண்டி மேநாடு, போய் சேர்ந்தால் தென்மதுரை பாண்டி தென்மதுரை தென்மதுரை.
ஏய் எப்படி பிறந்தது மலையாள பாண்டி மலையாளம் போய் சேர்ந்தாய் தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
பிறந்ததுதான் மேநாடு வாழும் இடம் தென்மதுரை தென்மதுரை.
ஏய் பிறந்தது மேல்நாடு ஆளுமிடம் தென்மதுரை பாண்டி தென்மதுரை தென்மதுரை.
தல்லாகுலோ எல்லை விட்டு பாண்டி எல்லை விட்டு ஆராடா இந்த நேரம் பாண்டி இந்த நேரம் இந்த நேரம்.
தென்மதுரை எல்லை விட்டு பாண்டி எல்லை விட்டு பாண்டி
பிறந்ததுதான் மேநாடு பாண்டி மேநாடு. பிறந்தது மேநாடு திசை, வாழுமிடமோ தென்மதுரை சீமை.
அங்கே பிறந்தது மேலாடு பாண்டி மேலாடு வாழுமிடம் தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
ஆட்டுக்கு தான் தண்ணி போட்டா பாண்டி தண்ணி போட்டா, ஏய் ஆட்டு தண்ணி போட்டா அலறுமடா இந்த பாண்டி முருகி வீச்சருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி ஓட்டா பாண்டி தண்ணி ஓட்டா அல்லருமாடா உள் வீச்சருவா பாண்டி வீச்சருவா. ஏய் ஆஹா ஏய் ஆஹா ஏய் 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 ஏய்
டேய் மதுரை ஜில்லா, சிவகங்கை ரோடு, சிம்மக்கல் மேடு, சங்கவனம், இரண்டு சங்கவனமத்து ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டுவிக்கின்ற வேளையிலே யாரோ ஒரு ஆணாகப்பட்டவனும் பெண்ணாகப்பட்டவனும் கதறிக்கொண்டு புலம்பிக் கொண்டு பாண்டி வர வேண்டும் வர வேண்டும்.
மதுரை ஜில்லா, சிவகங்கை ரோடு, ஏய் ஆஹா ஏய் அப்படியா? ஏய்
பாண்டி வர வேண்டும் வர வேண்டும் என்று கூக்குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். யார் அழைத்தார்கள்? எவர் அழைத்தார்கள்? பார்க்க வேண்டும், அன்னவர்களை பார்க்க வேண்டும். பார்க்க வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லாசி வழங்கிவிட்டு வரதானே.
கொஞ்சம் கோச்சுக்காம எல்லாரும் எந்திரிச்சு வந்து பாண்டிமணி கையால விபூதி வாங்கிட்டு போங்க. உட்காருங்க, நாடகம் இருக்கிறது. நாடகம் முடிஞ்சு முடிச்சுன்னு வீட்டுக்கு ஓடிடக்கூடாது. ஆ இந்த பாரு, கொட்டியா கொட்டியா விபூதி கொட்டியா சரியா கொட்டி ஒடியா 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 சாமி ஒடியா ஒடியா. ஆ ஆ
காணிக்கிறதா போடுங்க, இல்லாட்டா காதில் கிடக்கிறதெல்லாம் கழட்டி போடுங்க.
ம்
ஆமாம் போடுங்க, இல்லாட்டினா தாங்க நகை நட்டெல்லாம் நகை நட்டெல்லாம் போடுங்க பாட்டி.
இல்லாட்டி கடலை கடலை பருப்பு வாங்கி கடலை கடலை பருப்பு வச்சிருக்காரு நிறையா, காணிக்க காசு வாங்கி போடுங்க.
என்ன பாட்டி? ஆமாம்
கடலை பருப்பு வச்சிருக்காரு.
ஐயோ தாம்பாளமே நொம்பளே, ஊதி தான் காலியாயிருச்சு. போங்க. நீ நீ கடலை நீ இருக்கிறிய, உன் காசை பத்து ரூபா போடுறியா?
அவங்க என்னையா நாடகத்துக்கு தான் வந்தேன். ஆ கடலை நீ மட்டும் போட்டு பாரு.
ஆ பாரு, அடுத்த நாள் பார்த்ததுனால தான் நான் கடன் கட்டாம இங்கே மிருதங்கட்டையை தூக்கிட்டு வந்து இந்த ஏழு மணி வரைக்கும் போட்டு வாசிச்சுட்டு இருக்கிறேன். நீ வேற.
அது
பார்த்ததுனால தான் ஏழு மணி வரையும் வாசிச்சுட்டு
அனிபா அனிபா
பாவத்துல
உங்களை நம்பி ஓடி வந்திருக்கிறேன்.
சரி சாமி.
உங்க கூட்டத்துல யாவது கொஞ்ச நேரம் இடம் கொடுத்தீங்கன்னா விடுகிற வரைக்கும் தங்கி இருந்துட்டு நாங்க ஓடி போயிருவோம் சாமி.
சரி, விடிகிற வரைக்கும் தங்கி இருந்துட்டு ஓடிடுவீங்க.
இல்ல சாமி, உங்க குடிசையில தங்கி இருந்துட்டு அந்த பொண்ணோட அண்ணங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நாங்க கிட்டாவது போயிடுறோம் சாமி.
ஆ சரி சாமி. உங்களை பார்க்கும்போது பாவமா தெரியுது சாமி.
ஐயா
எங்க சாமி குப்பியை காணோம்?
சாமி, என் பேர் வெள்ளச்சாமி, மதுரை ஜக்கம்பட்டிக்காரன்.
ஆ ஆ அந்த பொண்ணு பேர் சாமி
இந்த சேதுபதி தெரியுமா?
சேதுபதியா?
ஒயிலாட்ட வாத்தியார்.
சேதுபதி. ஆமா சாமி.
அவர் மைந்தா சாமி. நானு
அவர் மேனா சாமி?
சாக்கமாட்டி சேதுபதி.
ஏ சொக்கமடி சேதுபதி சாமி.
ஆமா சாமி.
சொக்கம்பட்டி இல்லையா, ஜக்கம்பட்டி.
ஏ வாழ நொழுவலு சாமி.
ஐயா,
நொழுவாது நொழுவாது.
நொழுவலு.
நான் கூட்டி வந்த பொண்ணு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்காரி.
ஆ அரிப்படுத்த பொண்ணு சாமி.
அட கூட்ட புஞ்ச அருப்புக்கோட்டை சாமி, கோட்டை
ஏ சாமி அருப்பு ஓட்டை. ஓ அருப்பு கோட்டை திருப்பத்தூர் சாமி.
திருப்பத்தூர் மலைச்சாமி மக வெள்ளையம்மா.
மொளைச்சாமி மகவல்லேம்மா வெல்கம்மா.
இந்த புள்ளதான் சாமி. இந்த பிள்ளைய கூட்டி வந்து அதுக்கு அடிக்க வர்றாங்க சாமி. எங்களை காப்பாத்து. ஏன் சாமி நீங்க அழுகுறியே?
உங்களை ரெண்டு வார்த்தையும் பார்க்கும் போது பொசுக்கு பொசுக்குன்னு முழிக்கிறியா சாமி.
ஐயா
சின்ன சிரிச்சிலே உங்களுக்கு போட்டு வேதனையா எனக்கு அழுக வருது.
ஐயா, அந்த பொண்ணு வருகனா நான் ஒரு இன சாமி.
ஏ சாமி, நீ ஒரு இனம், நீ ஒரு இனம்.
சாதி பட்டு சாதி வந்தனால அந்த பொண்ணோட அன்னைங்க இளைவரும் வெட்டரவார எடுத்துக்கிட்டு விரட்டிக்கிட்டு வர்றாங்க சாமி.
அடி வாடி குருத்து பாட ஓடுவா.
நீ கேட்டா போறிய வாங்கடாக்க. உங்ககிட்ட அடைக்கலம் கேட்டு வந்திருக்கிறேன். நீங்க போயிட்டு அப்புறம் யார் சாமி எங்களுக்கு அடைக்கலம் தருவா?
உனக்கா சாமி சந்து முந்து இடம் தெரியாம இருக்குது.
ஐயா,
உனக்கு சாமி, உனக்கு எங்க கையால மாடம்
இப்ப தட்டா பொட்டாட்டிக்கு அறிவு வந்திருக்குது சாமி.
சாமி.
ஐயா,
உங்க உங்களை நீ கல்யாணம் பண்ணிட்டீங்களா சாமி? கூட்டி வந்து எத்தனை நாள் சாமி?
மூணு நாள் ஆச்சு சாமி.
மூணு நாள்.
ம், நான் நான் விட்டா ஆறு நாள் கூட ஆச்சுக்கிட்டு இருப்பேன்.
நீ ஆர்வமாக தான் இருக்கிற. ஐயோ ஐயா சாமி, நீங்க கல்யாணம் பண்ணல இல்லை சாமி?
ஐயா. இல்ல சாமி.
இருந்தாலும் எங்களை நாடி வந்துட்டீங்க சாமி. மாலை மாற்றி வைக்கிறோம் எங்க சார்பாகவும் ஊர் சார்பாகவும்.
ஊருக்காரர்கள்ட்ட உத்தரவு கட்டுற சாமி.
இந்த பெத்த மக்கா பொறிகடெல்லாம் இருக்குல்லையே சாமி,
பொரியல் எங்கடா வைக்கிறாங்க பெரியோர்கள்?
பெரியவர்கள் சாமி. அதான் சாமி சொன்னேன்.
நான் போடட்டா
ஆ போடு சாமி. ஏ இது இங்கிட்டு வாடி, அவன் ஒன்னே மாற்றி போட்டாலும் போட்டுருவேன்.
ஐயா? வாசி
வேலைக்காரர்களே நாடகம் பார்க்காதீங்க சாமி.
சாமி. எங்களுக்கு நீங்க பண்ணி வச்சீங்க.
பண்ணியே வச்சம்மா.
இல்ல சாமி, மாலை மாத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க.
சரி சாமி,
உங்களுக்கு நாங்க எது செய்யணுமா?
நல்ல பூசாரியை பார்த்து செய்வனை செய்ய.
ஏன்னா சாமி நீங்க நல்லா இருக்கணும்.
ஆ
எங்க கையால உங்களுக்கு மாலை எடுத்து தர்றோம்.
சரி.
ஆனா நாங்க என்ன கதிக்கு போறோமோ முருகா.
ஆடா ஆடா வக்கா
இல்ல சாமி, அது மாற்றம் நீங்க போயிடாம நல்லா இருங்க.
ஆ அதான வார்த்தை கொடுங்க.
அட பண்ணுடா.
அத முடியாம தானே நிக்கிறேன். டயத்துக்கு வந்துடுறேன். இவ்வளவு நேரம் உள்ள இருந்தேன்.
ஏய் மாப்பிள்ளை உள்ள போலையாயா?
ஏட்டா அவன் தான் வேற ஆளை கூட்டிட்டு போயிட்டானே, அப்புறம் ஏட்டா வாச்சிக்கிட்டு இருக்கிறீங்க?
யாரையா உள்ள போனது? அப்போ
என்னமோ நம்ம பாக்குறத பூரா வேற ஆள் தான்டா கூட்டி போறேன் நம்மளை தவிர. போய்
ஐம்பது ரூபா காசு தரேன். ஐம்பது ரூபா வேணுமா நூறு ரூபா வேணுமா?
ஏன் நான் மாமா வேலை பாக்குறேனா?
அடுத்த ரவுண்ட் அவன் போலான்னு பிளான் பண்றேன் போல. சாமி
நாங்க பாண்டியலுக்கு போறோம்.
அப்ப உங்க பின்னாடியே நாங்கள் வந்துடுறீங்க.
என் பின்னாடியே வாங்க போவோம்.
கோடி சரணம் செய்தேன் சரணம் செய்தேன் ஐயா கொட்டமன வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
கோடி சரண செய்தேன் சரண செய்தேன் ஐயா கொற்றவனு வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
ஐயா பாத சரணங்களும் தான் பணிந்தேன் ஐயா பாத்துக்கண வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி. சாமி ஐயா அள்ளி சாமி பயமா இருக்குது
மகனே.
ஐயா.
யார் நீ?
சாமி சாமி
எதற்காக அழைத்தாய்? என்னை அழைத்த காரணம் என்னடா?
நானும் மதுரை ஜக்கம்பட்டி கருகாம இருக்க சிற்றமட்டியில் சேதுவதற்கே சம்பாய்க்கும் கரு கல்லூரிக்கூடத்தில் பிறந்தபடையா இந்த வெள்ளச்சாமி என்று அழுது விழும்பி வர காரணம் அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைச்சாமி மளிகமாள் ஏழு ஏழு வருடமாக உடன் பிறந்த வெள்ளையமாள் வீட்டுக்கு தெரியாமல் கூட்டி வந்தேன் ஐயா. அந்த வெள்ளையமாள் அண்ணர்களுக்கு ஏழு பேரும் வெட்டருவாள் எடுத்த கொண்டைகளை விரட்டி வருகிறார்கள் சாமி. நாங்கள் ஒன்றை பிழைப்பதற்கு வழி இல்லாமல் தெய்வமே துணை என்று உன்னை நாடி ஓடி அந்த அடைக்கலம் தேடி வந்திருக்கிறோம் ஐயா. எங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டும் சாமி.
மகனே வெள்ளச்சாமி, மகளே வெள்ளையம்மாள், நீய ஒரு இனம், நீ காதலித்து திருமணம் செய்யும் பெண்ணை வேறு இனம்.
சாமி
இருவரும் வெவ்வேறு இடத்தில் பிறந்திருந்தாலும் பாண்டி, நாங்கள் வாழ வேண்டும் வளர என்று ஆசை கொண்டு வந்திருக்கின்ற அப்படித்தானே?
கோவாலு உண்மைதான் தெய்வமே
ஆனால் உனக்கு விதிக்கப்பட்ட விதியோ இன்னும் முனை முக்கா நாளிகை.
சாமி. ஐயா
இந்த முனை முக்கா நாளிகைக்கு மாண்டும் மரத்து இறந்து போட இறந்து போயிடா, இறந்து போட சாமி.
ஐயோ சாமி வேண்டாம் ஐயா, வேண்டாம் வேண்டாம் சாமி. நாங்கள் வாழ வேண்டும் தெய்வமே. நாங்கள் வாழ்வதற்கு தெய்வம் மதிபட்சம் கொடுக்க கூடாதா தெய்வமே?
மகனே வெள்ளச்சாமி, ஈசனால் விதிக்கப்பட்ட விதியை என்னால் ஒரு பொழுது மாற்ற இயலாது.
சாமி அட வாச்சத்தினி வாடா சாமி.
என்னால் உனக்கு அடைக்கலம் கொடுக்க முடியாது வெள்ளச்சாமி.
உன்னையே தெய்வமே நம்பி ஓடி வந்தவே தானம் அடைக்கந்தர மறுத்தாங்க. ஏ செல்வங்களுக்கு என்று யார் இருக்கிறார்கள்? தானம் அடைக்கலம் தராத இந்த இடத்துல இருக்க போவது கிடையாது ஐயா. எங்கேயாவது சென்று இருமனை மாட்டு மாட்டு சாமி.
நில் வெள்ளச்சாமி, இந்த பாண்டி முனியை தஞ்சம் என்று வந்தவர்கள் ஒரு பொழுது மீன் போனதில்லை.
ஐயா சாமி
அங்கு தெரிகிறது பார் ஏழு கணப்பால செவ்வாழை தோப்பு.
ஐயா
அதில் சென்று தஞ்சம் கொள்ளுங்கள். நான் கூறிய முனை மக்கா நாளிகைக்குள் நீ மீண்டு வந்தால் மீண்டும் உன்னை சந்திக்கின்றேன்.
சாமி ஐயா ஐயா
மீண்டும் பார்ப்போம் செவ்வாழை தோப்பில் வெள்ளச்சாமி.
ஐயா வெள்ளையம்மா, பாண்டிமணி தெய்வம் சொன்னதை அறிந்தாய். இருவருக்கு நீ இந்த பூலோகத்தில் அடைக்கிற இந்த முனை மக்கள் தினம் தான் என்று சொன்னாரே.
சு
உன்னுடைய அண்ணன் மகளா தேடி வந்தா என்னை விட்டுட்டு போயிரா வெள்ளையம்மா.
சுவாமி
இந்த வெள்ளச்சாமி விட்டு போயிரா வெள்ளையம்மா.
போக மாட்டேன் சுவாமி.
கண்ணே, என்னையா முன்னை போல வெள்ளை கொத்திருக்க முடியவிட சண்டாடி என் கண்களா சோர்ந்து விட்டது வெள்ளையம்மா. என் ஞாபகத்தில் விட்டது சித்தியார் எனக்கு ஞாபகத்தில் விட்டது வெள்ளையம்மா.
சுவாமி சுவாமி
சட்டாரே, மயங்காதே மயங்காதே மனசாலோ மகராணி, மயங்காதே மயங்காதே மனசாலும் மகராணி, மனம் போலே ஒன்னும் சேர்ந்து மழை போலே வாழ்ந்திரலா.
சுவாமி மகராசா மகராசா எனக்கேத்த மகராசா, மகராசா மகராசா எனக்கேத்த மனராசா, மனம் போல ஒன்னா சேர்ந்து வாழ்ந்திடுவோம் மகராசா.
அக்கா விளையம்மா, அக்கா நான் இருக்க விளையமா. கண்ணே, மழை பேஞ்சு மழை பேஞ்சு மலைக்கோட்டை கரைஞ்சிருமா, மழை பேஞ்சு மழை பேஞ்சு மலைக்கோட்டை கரைஞ்சிருமா, மழை போஞ்சு காத்தடிச்ச நான் வருவே மகாராணி.
சாமி சாமி தலை சீவி வகுடெடுத்தே வகை வகையா பூ முடிச்சே, தலை சீவி வகுடெடுத்தே வகை வகையா பூ முடிச்சே, வழி மேல பொண்ணெடுத்து காத்திருக்கே மகராசா.
கண்ணே இல்லையம்மா, கலங்காத வெள்ளையம்மா, நான் இருக்கவன் கூட சன்னே. தெக்க வரோந்தோ பெண்ணா கொல கொலையா காய்ச்சிருக்கு, தெக்க வரோந்தோ பெண்ணா கொல கொலையா காய்ச்சிருக்கு, காய்ச்ச மரம் மேலே இப்போ கண்ணு பட்டு போனதடி.
சுவாமி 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 பூவிலையும் சாதி பூவு பொட்டிலையும் செந்தூருக்கும், பூவிலையும் சாதி பூவு பொட்டிலையும் செந்தூருக்கும், சீமையில கூறப்பட்டு தந்தவரே மகராசா.
இல்லையம்மா, உங்க தாய் வாசத்துல வட்டைக்கிற வந்துட்டாங்க சட்டார். இல்லையம்மா கண்டு இல்லையம்மா, மயங்காதே மயங்காதே மனசாலும் மகராணி. விளையம்மா, உன் அன்னைக்கு எல்லாரும் வந்துட்டாங்க சட்டார். இன்னைக்கு இந்த பாலவர சோழ இருக்க வேண்டாம், இந்த பாலவர சோழ விட்டு
ஏண்டா உங்க ஒப்பன் தார்ப்பாய் உங்க உன் கோத்திரம் என்ன, ஏன் கோத்திரம் என்ன? ஏண்டா உங்க ஒப்பன் ஓட்ட டவுசர்? ஆ இங்கோடா வெட்டா. அண்ணன் தம்பி எத்தனை பேர்?
கைப்புள்ளிக்காரங்களா இருக்க கூடாது. வெட்டுறா, இவனையும் சேர்த்து வெட்டுறா, இவனையும் சேர்த்து வெட்டுறா.
ஆ வெட்டா இவனெல்லாம் வெட்டா வெட்டா இவனெல்லாம் வெட்டா வெட்டா.
ஆட்டா நாடகத்தை நாடகத்தை கெடுக்கிறதுக்கு
ஏண்டா வந்தியா? ஏண்டா ஏண்டா
என்ன கடிக்க
ஏண்டா எதனா புடிச்சு கடிக்கிற? டேய்
யாட்டா நாடகத்தை கெடுக்கிறதுக்கு வர்ற வீட்டுல முழுத
டேய் இங்க வாடா வாடா மாமா வாடா மாமா.
சித்தி ஆக்காரா சித்தி ஆக்காரா.
ஆ இவன் யாரா குருட்டு புண்ணாக்கு இங்கிட்டு வாடா. ஏய் நீங்க வெட்டுங்கடா விளையாடுறியா?
ஆ விட்டுடுவாடா விட விட இன்னைக்கு வெட்டாம விட மாட்டேன்டா.
வெட்டுறாவன
ஆ வெட்டு.
இன்னைக்கு எதுக்குடா இருக்கு
அவனுக்கு வயித்த எரியுதுடா.
வயிற்று எரியுறா கொடுத்துக்கிட்டு அவன்
ஏய் ஏய் ஏய்
சொல்ற கேக்குறியா கேக்குறியா?
எதடா புடிச்சுக்கிட்டு சொல்றியான்னு எட்டா எப்படாவே பேசுவியா?
இதுக்கு மேல இந்த பயிரோட கையில வச்சுக்குவியா வச்சுக்குவியா?
டேய் அவங்கள விட்டா வேற கெதி இல்லடா, நாடகத்துக்கு எடுத்துறாதடா. ஆ இங்க வா, முதல்ல நீ தான் காரணமா இருக்கிற.
வெட்டுறா அவன்
இங்க வாவே. ஊய் என் தங்கச்சி கூட்டி போன காரணம் இது.
ஃபர்ஸ்ட் ஏழு எட்டு வெட்டுறா, ஆறு எட்டு.
ஆ நான் வெட்டிட்டேன். அவர் மூணு வெட்டு, நான் நாலு வெட்டு வெட்டிட்டோம்.
ஆ வெட்டியாச்சுப்பா தம்பி.
ஆ
பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ண வேணாம்.
மிஸ்டர் தனபாலு, உனக்காண்டி செவுரொட்டி எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
கையை போடுறா, காலை போடுறா.
வேணாம் இவனை வச்ச போடுறா குடுறா அவட்ட குடுறா சாப்பிடு.
அண்ணே எனக்கு ஒண்ணு
அவன் திம்பாயா, அவன் நெசமாலுமே செய்வான். அங்க கையை பிடி மாமா.
ஏன் நான் பிடிச்சாடா.
இல்லடா இல்லடா,
இல்லடா இழுக்கடா இழுக்கடா
நீ என்ன கொஞ்ச கணமா கணக்குற?
போடா விட்றா. அங்க பர்ஃபார்மன்ஸ் பண்றது போட்டா விட்றா.
பர்ஃபார்மன்ஸ் நீ பருப்புரசம்ப.
கைப்புள்ளி வேலையெல்லாம் பார்க்காதேடா, திருந்துக்கடா வீட்டுல.
யாருமா அது? என்னம்மா தள்ளி தான் நின்னுங்கம்மா, பின்னாடி உட்காந்துருக்கா இல்லை பாவம் காசு கொடுக்குற முதலாளி பூரா உட்காந்துருக்கா இல்லை தள்ளி.
ஏன் வெட்டுன்னு கேக்குறாங்க?
ஏன் வெட்டணுன்னு அவங்க கேட்க மாட்டாங்க,
கேக்குறாங்கன்னா கேக்குறாங்க.
கேட்க மாட்டாங்க. யார் கேட்டது? ஏம்மா யாரும்மா கேட்டது? கேட்க மாட்டாங்க. நம்மள்ட்ட வாயே திறக்க மாட்டாங்க.
அட ஆண்டா சத்தாக்குறிய பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்ம் பர்பரசமா.
அவன் எப்ப பர்ஃபார்மன்ஸ்
அது எப்படா இருக்கு?
கண்ணாடி ஓட்டுருக்கிறான் குடுக்குறாரே அப்பா மாலை இருந்தா ஆ போட்டேன் போடுறாங்க. ஏதாச்சும் இடக்கு முடக்கா பண்ண இன்னைக்கு
பண்ணுவேன்டா
நீ பண்ணுவியா? ஐயோ ஒவ்வொருத்தனா சத்தம் வாங்குறாங்க. டேய் தம்பி இருடா, நீ நாளைக்கு வாசிப்ப. நோடுக்குள்ள ஒடுக்கணும்.
தம்பி.
நெஞ்சில ஓட்டாங்க, இப்ப எங்கடா ஓடுறாங்க மாலை? என்னடா பெருமானை சுத்துறாங்க?
அதே
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி. செலா குத்து செலா குத்து.
பிள்ளை என்னது?
பூஜாளுக்கு பிஸ்கெட் கேட்கான்.
சரி எங்கடா அந்த பிஸ்கட்டை தும்பாங்கடா எவனா சின்ன மேல குட்டை பிஸ்கட் ஆசையே வராதுடா. டே எர்றா டே அதை டே.
அதான் எடுத்து கோவால எடுத்தா செத்துருவ.
சரி விடு. நான் யார் தெரியுமா?
பிச்சைக்கார பையன்.
ஆ
ஏய் சகல இல்லடா.
நீ போடா வேண்டிய சனியை முடிச்சாங்க. கோடீஸ்வரன், லட்சாதிபதி, சோத்துக்கு உங்க வீட்டுக்கு வரலாம்னு இருக்கிறேன். ஆ, அந்த மைக்கு ஆஃப் பண்ணாக்கில் இருக்கட்டும். ஒரு ரூபா இருந்தா கொடுங்க யாராச்சும். நான் பெரிய பணக்காரன்.
ஹலோ,
மெத்தையில பணத்தை போட்டு கீழே தான் படுத்து கிடப்பியா?
ஆமா, மெத்தையில பணத்தை போட்டு கீழே படுத்து கிடப்பேன். ஒரு ரூபா இருந்தா கொடுங்கண்ணே.
ஒரு லட்சம் ரூபா நோட்டு தான்.
கொடுங்க.
ஹலோ
கட்டு கட்டா தான் இருக்கும்.
ஹலோ,
நான் விட்டுக்கிட்டவனா?
ஆ, நீ எப்படி?
மெத்த பணக்காரன்.
பேரை கேளு. ஏ இங்கேறா, இவன் அதுக்கு மேலே பிச்சைக்கார பையனா இருப்பான் போல. டே
காதை கடிச்சு போடாரா?
வேலுச்சாமி அண்ணே நான் செய்த கொலைக்காக காசு கொடுத்துருக்கிறாரு.
வேலுச்சாமி,
கலிங்கப்பட்டி வேலுச்சாமியா? காலைல போலீஸ் வந்து கேட்கும், உன்னை மாட்டி விட்டு நான் பவுடர் அடிச்சு வீட்டுக்கு ஓடிடுவேன்.
புழு சட்டை புழு
யாராச்சும் கொட்டை பாக்கு இருந்தா கொடுங்கம்மா.
உடனே கொட்டை இருக்குது பாக்கு இல்லனே.
உன் கொட்டையை கொட்டி நாய்க்கு போடுற விளக்காத வகையில நான் வச்சிருக்கேன் கொட்டையோட பாக்கோட.
சீ, பல்லு விலைக்கு எத்தனை நாள் ஆச்சோ பண்ணாட?
மூணு நாள் ஆச்சு.
அதே மஞ்சள் பிடிச்சி கிடக்குது.
இருக்கட்டும். இன்னைக்கு என்ன கிழமை?
சனிக்கிழமை.
துணப்பணம் கேட்குமே, குஞ்சம் எடுத்துடா.
பக்கத்துல படுத்துக்க.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, அரோகரா
ஓம் சக்தி பராசக்தி, அரோகரா.
ஆமா, உங்கள்கிட்ட தாண்டா கத்துக்கணும். எந்த சாமிக்கு எதை போடணும்னே தெரியாம பேசுறாங்க.
ஆம்பளை சாமி வேணும், பொம்பளை சாமி வேணும் சொல்லணும்ல.
நீ எப்பவும் பிரிக்கிறதுல அதெல்லாம் வரதே ஸ்டைல் தானே.
அடுத்தது அடுத்தது அடுத்தது. ஆ
சரி சரி. என்னடா பண்றியா? காலில் கட்டுறா, காலில் கட்டுறா. டேய், என் காலில் இல்லடா, அங்கே கட்டுறா. சரி, என்னம்மா இப்படி சிரிக்கிற? வயிறு வலிக்குதா? வீட்டுக்கு ஓடிடுற அப்படின்னா இருக்கட்டும். எல்லா முடிஞ்ச எல்லா சடங்கு முடிஞ்சாச்சு. யாரு மேல ஆசை வச்சிருந்தேன் கடைசியா?
தங்கச்சி மேல.
தங்கச்சி மேல கூப்பிட்டு தங்கச்சி கூப்பிட்டு கொல்லியை வச்சுட்டு நம்ம ஓடிடுவோம்.
நீ செச்சு போ,
செச்சு போ.
போ
வெளியம்மா,
நோனிக்கு போடா, போடா, நோனிக்கு போடா.
மூணு நாளா எங்க போனேன்?
அண்ணா, நம்ம ஊர் திருவிழா நடந்துச்சுல.
ஆமா.
அங்க நீங்க எல்லாம் சுத்தி பார்க்க போயிட்டீங்களா?
ஆமா.
நானும் அதே மாதிரி சுத்தி பார்க்கலாம் தான் போனேன். ஆனா வெள்ளச்சாமிங்கிறவர் உங்களை தேடிட்டு வந்தார்.
சரி.
ஒயிலாட்ட சிலம்பாட்டம் சொல்லி தருவதா சொல்லியிருந்தாரு.
சரி சரி.
அதனால நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். ஆமா, நான் வரும்போது நீங்க வெளிமார்க்கமா அவர் கையை மறிச்சு புடிச்சீங்களே, எங்க அவரு?
இந்த ஒரு தூங்க வச்சிருக்கிறேன்.
எதனால?
ஃபர்ஸ்ட் நைட்ல தூங்கிட்டு வரேன்ட்டு இப்ப தூங்க வச்சிருக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் நைட்லயா? அண்ணா என்ன சொல்றீங்க?
வெட்டி கொண்டாச்சு.
அண்ணா
கொல்லி வச்சுட்டு அரை மணி நேரம் சேரும்.
நீங்க நல்லாவே இருங்க. ஏன் வாழ்க்கை தான் வீணா போயிருச்சு. வாழ்ந்தால் இருவர் ஒன்றாக வாழ வேண்டும், மடிந்தால் இருவர் ஒன்றாக மடிய வேண்டும். இன்றுக்கு ஒருவருக்கு ஒரு சத்தியம் செஞ்சுட்டோமே. நான் எதற்காக என் வெள்ளச்சாமியை பார்த்தேன்? இந்த நிலையை காண வேண்டும் என்று நான் பார்த்தேன். எட்டடுக்கும் மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றான்.
இங்கு வேறுபட்டு நின்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி. எட்டெடுக்கும் மாளிகையில் எட்டை வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, நான் எதற்காக உங்களை பார்க்க வேண்டும், உங்கள் மீது ஆசை கொள்ள வேண்டும்? இப்படி என்னை பாதியிலே தவிக்க விட்டு போயிட்டீங்களே சுவாமி, நான் எப்படி சாமி உங்களை பிரிந்து உயிர் வாழ்வேன்? தேரோடு வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை, தேரோடு வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீராட வைத்தானடி, அவனே நீராடி விட்டானடி. எட்டடுக்கும் மாளிகையில் எட்டை வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி.
விட்டு விட்டு சென்றாரடி, வேறு கட்டி நின்றாரடி.
ஐயோ, கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து, கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, அவனை விளையாடி விட்டானடி, அவனை விளையாடி விட்டானடி. எட்டடுக்கும் மாளிகையில் எட்டை வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, நான் என்ன சுவாமி செய்வேன்? நான் எங்க சுவாமி போவேன்? எனக்கு ஏன் சுவாமி இந்த நிலைமை? சுவாமி, காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த, காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த காதல் வர வேண்டாமடி, எந்த கோலம் வர வேண்டாமடி, எந்த கோலம் வர வேண்டாமடி. எட்டெடுக்கும் மாளிகையில் எட்டை வைத்த என் தலைவர் விட்டு விட்டு சென்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, உங்களை பிரிந்து நான் மட்டும் எப்படி சுவாமி உயிர் வாழ்வது? ஒரு காலம் ஆகாது. இதோ நானும் சேர்ந்து உடன்கிட்ட ஏறி விடுகிறேன்.
டேய், நான் சொன்னது போலவே அந்த வெள்ளச்சாமி வெள்ளையமலையும் இறந்து விட்டார்கள். எப்படி அவர்கள் குறிக்கப்பட்ட மூணே முக்கால் நாளைகள் இறந்து விட்டார்கள். அவர்களை எப்படி விட்டு விட்டால் இந்த உலகத்திலே பேயாகவும் பிசாசாகவும் அலைந்து கொண்டிருப்பார்கள். பூசாரி அழைத்து பிடிமண் கொண்டு வந்து இவர்களை தெய்வீக ஆவியாக எழுப்ப வேண்டும். மகனை பூசாரி, மகனை வெள்ளச்சாமி, இந்த உலகத்திலே எங்கே காற்றிலே கரைந்திருந்தாலும் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், எதிரே வர வேண்டும் வெள்ளச்சாமி. வெள்ளைசாமி, நான் சொன்னது போலவே உனக்கு குறிக்கப்பட்ட முனை முக்க நாளில் இறந்து விட்டாய். இருந்த பதிலும் இப்பொழுது உனக்கு என்ன வர வேண்டும்?
ஐயா, நிறைவராத ஆசைப்படி இருந்த காரணத்தினால் இந்த கலியுகத்தில் நாங்கள் ஒரு தெய்வமாக வாழ வேண்டும். எந்த ஒரு குடிகளெல்லாம் எந்த ஒரு கஷ்டம் இருக்கிற இந்த குடிகளை நாங்கள் அழிந்து கொண்டும் திருமண பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திருமண வரத்திலையும், புத்திர பாக்கிய செல்லும் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்திலையும், கைகால் முடமின்றி வாழ்களுக்கு நல்ல வரத்தையும் கொடுக்க வேண்டும். உலகெங்கிலும் நாடெங்கிலும் இந்த வெள்ளையுமா வெள்ளச்சாமி பேர்வுகள் என்றென்று நிலைத்திருக்க வேண்டும் ஐயா. அப்பேற்பட்ட மறைமைகளுக்கு போதும் சாமி.
வெள்ளைசாமி, நீ கேட்ட வரங்கள் அனைத்தும் கொடுக்கப்படும். ஆனால் ஒரு நிபந்தனை, பொழுது விடிய சென்றால் பொழுது மறைய எனது இடதுகால் பெருவரில் கட்டுப்பட்டு என் அறிவாளன் சத்தியம் செய்து என் நிபந்தனைக்கு உட்பட்டால் கேட்ட வரத்தை கொடுக்கிறேனப்பா.
அப்படியே இது சத்தியம் சாமி.
மகனே வெள்ளச்சாமி, என் அறிவாளன் சத்தியம் செய்த காரணத்தினால் முதல் பூசை உனக்கு உனக்கு பூசை முடிந்த பின்பே என் ஆலயம் திறக்கப்பட்டு பூசை நடைபெறும்.
ஐயா கோபால்
அது மட்டுமல்ல, இந்த பாண்டிமுனியின் பேர்நாமம் இருக்கும் வரை இந்த வெள்ளச்சாமி வெள்ளையமானின் பேர்நாமம் என்று நிலைத்திருக்கும். சென்று வர வெற்றி உண்டாகட்டும்.
இதுவரை இந்நாடகத்தினை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார நாடக ரசிகர் மக்களுக்கும் எங்களுடைய நாடக அமைப்பாளரும் எங்களுக்கும் பொறுப்பாளருமான அருமையினார் எங்களுடைய பொருவாய் பாலு பாலு அவர்களுடைய கலைக்குழு சார்பாகவும் மற்றும் தென்னம்பாடியை சேர்ந்த தினேஷ் அவருடைய கலைக்குழு சார்பாகவும் எங்களது இசைக்குழு சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி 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 கலந்த வணக்கம்.
அருமாது ம் அம்மா என்ன ம்
எங்க விடிய வரை சிறந்தது ஒரு ஒளி ஒளி அமைத்து கொடுத்த
ஹலோ ஸ்ரீ சண்முகா சண்முகா ஆடியோஸ் கல்கூடி உரிமையாளருக்கும் அதில் விடிய வரை பணிபுரிந்த அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி.
ஆடியோ
அது மட்டும் இந்த நாடகத்திற்கு நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்க அன்பு உள்ளம் live YouTube channel Sundaran அவர்களுக்கு நன்றி நடுகிறது.
V S K YouTube channel நன்றி நன்றி.
வணக்கம் வணக்கம். ஆடும் மகிழே என் மேனி அது நழகிய தோகை என் உள்ளம்
ஆடும் மயிலேகள் மேனி அது அழகிய தோகைகள் உள்ளம்
உள்ளமென்னும் காரணத்தால் கண்ட உறவு கொண்டேன் ஆசையினால்
உறவு கொண்டேன் ஆசையினால் எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
முருகா அப்பனே
முருகா, விராலிமலை முருகா, சுப்பிரமணிய சுவாமி.
கார்த்திகை விளக்கு பெண்களிடம் அருள் காவடி சுமக்கும் தொண்டருடல்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் அருள் காவடி சுமந்த பெண்களுடன்
வரும் கார்த்திகை மலையாய் அலங்கோலம் இனி கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம்.
நிகழ்காலம் தருவான் நிகழ்காலம் எனக்கும் இடம் உண்டு
அருள் மணக்கும் முருகன் மலரடி எனக்கும் இடம்.
மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆ
ஆ.
ரகுபதி ராகவ ராஜாராம் பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதீத பாவன சீதாராம். ஜெய சீதாராம் ஜெய சீதாராம்.
மங்களம் மங்களம் ஜெய மங்களம்.